பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் சில தகராறுகள் வரும். அந்த தகராறுகளில் நிலத்தகராறும் வரும். இவர் என் நிலத்தை எடுத்துக்கிட்டாரு, அவர் என் நிலத்தை எடுத்துக்கிட்டாரு வரும். அன்றைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தினுடைய அடிப்படையில் வாத பிரதிவாதங்களை கேட்டு தீர்ப்பு செய்வாங்க. சரி, இவர் இடம்தான் அப்படின்னு தீர்ப்பு செய்வாங்க, உனக்கு அதில் ஒன்றும் இல்லைன்னு தீர்ப்பு செய்வாங்க. பெருமானாருடைய தீர்ப்பினுடைய தனித்தன்மை என்னன்னா, வெளிப்படையான ஆதாரங்கள், சாட்சிகள், அதை கேட்டு தீர்ப்பு செஞ்சுட்டு முடிச்சிட மாட்டாங்க. எந்த வழக்கானாலும் சரி, அந்த வழக்கில் தீர்ப்பு செஞ்சுட்டு ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க ரெண்டு பேருக்குமே. பாருங்கப்பா, ஒரு வழக்குக்கு உலக ரீதியாக அதை எப்படி விசாரிக்கணுமோ நான் விசாரிச்சுட்டேன், எப்படி விசாரிக்கணுமோ விசாரித்து தீர்ப்பு சொல்லிட்டேன், இடம் இன்னாருக்குரியதுன்னு சொல்லி. ஒருவேளை நான் யாருக்கு சாதகமாக தீர்ப்பு செய்தேனோ அவன் சாட்சிகளை ஜோடிச்சிருக்கலாம். உலகத்தில் நடக்குதா இல்லையா? பொய் சாட்சிகளை கொண்டு வந்திருக்கலாம், அவன் சாட்சிகளை ஜோடித்திருக்கலாம். நான் வெளிப்படையை பார்த்து இந்த இடம் அவனுக்குரியதுன்னு தீர்ப்பளித்திருக்கலாம். ஆனால் உண்மையிலுமே நான் யாருக்கு தீர்ப்பளித்தேனோ அவனுக்குரியதாக அந்த இடம் இல்லை இல்லை என்று சொன்னால் அறிந்து கொள்வீராக, நான் அவனுக்கு அந்த இடத்தை ஒதுக்கவில்லை, நரகத்தை ஒதுக்கி இருக்கிறேன். அவனுக்கு நான் அந்த இடத்தை கொடுக்கல, நரகத்தை ஒதுக்கி இருக்கிறேன். நீ அந்த இடத்துல கேஸ்ல ஜெயிச்சதா நினைச்சுக்காத, நீ பயன்படுத்துவது நரக நெருப்பின் ஒரு பகுதி. அவ்வளவுதான். இந்த வார்த்தையை கேட்டதுமே தோழர்கள் நடுங்கி போயிடுவாங்க. அப்படிதான் ஒரு வழக்கு வருது, ஒரு சஹாபிக்கும் ஒரு யூதருக்குமான வழக்கு. ஒரு சஹாபி சொல்றாரு, யார சொல்லலாம், இந்த யூதரிடம் இந்த இடம் இருக்குது, அது என் தந்தையின் இடம், என்னுடைய தந்தையின் இடம். இவருடைய தந்தை என்னுடைய தந்தையிடமிருந்து அபகரிச்சிருக்கிறார். ஆனா இப்ப இடம் அவர் கையில தான் இருக்குது, அந்த யூதர் கையில இருக்குது. எங்க அத்தா காலத்துல என் தந்தையிடமிருந்து அவருடைய தந்தை என்ன செஞ்சிருக்கிறாரு, அபகரிச்சிட்டார். நீங்க வாங்கி கொடுங்க யார சொல்லலாம். பெருமானார் சொன்னாங்க, நீ muslim, அவர் யகூதி என்பதற்காக நீ சொல்றதை கேட்டு அவர் இடத்தை வாங்கி நான் உங்களெல்லாம் கொடுக்க முடியாது. மார்க்கத்துல ஆதாரம் வேணும். உன் இடம்னு சொல்ற இல்ல, ஆதாரம் இருக்குதான்னு கேட்கிறான். இல்ல, ஆதாரம் இல்லை. அப்படியானா அவர்கிட்ட நான் சத்தியம் செய்ய சொல்லுவேன். அதான் இஸ்லாமிய சட்டம். வாதி ஆதாரத்தை கொண்டு வரல, பிரதிவாதி சத்தியம் செய்யணும். இல்ல இல்ல, இது ஏன் இடம்தான் சொல்லணும், அவரை நான் சத்தியம் செய்ய சொல்றேன். அந்த சஹாபி சொல்றாங்க, யார சொல்லலாம், அவன் யூதன், அவன் பொய் சத்தியம் செய்யவா தயங்க மாட்டான்? நபிமார்களையே கொல்வதற்கு தயங்காத கூட்டம் ஒரு பொய் சத்தியம் செய்ய மாட்டானா என்ன, செஞ்சிருவானே. பெருமானார் சொன்னாங்க, எப்போ உலகத்துல இப்படித்தான் வழக்க விசாரிக்க முடியும். அவன் பொய் சத்தியம் செய்யறானா உண்மையான சத்தியமா எனக்கு தெரியாது. உன்ட்ட ஆதாரம் இல்லைன்னா அவன் சத்தியம் செய்யணும், அந்த யூதரும் சத்தியம் செய்ய போயிடுவார். அப்ப பெருமானார் சொல்லுவாங்க, பார்த்து கொள்ளுங்கள், யோசியுங்கள். யாருடைய பொருளை ஏனும் நிலத்தை ஏனும் பொய் சத்தியம் செய்து தனதாக்கி கொண்டீர்களே ஆனால், பொய் சத்தியம் நீங்க சத்தியம் பண்ணா இடம் உனக்கு தான், ஆனா பொய் சத்தியம் பண்ணி நீ அவருடைய இடத்தை நீ வச்சுக்கிட்டேன்னு சொன்னா உனக்கு நான் நரகத்தை தான் கொடுக்கிறேன்னு சொல்லி சில ரிவாயத்துகள்ல வருது. அந்த யூதர் பயந்துட்டார், யார சொல்லலாம் அது அவருக்கே கொடுத்துருங்க, அவர் இடம்தான். அப்போ கேஸில் கூட ஒருத்தன் ஜெயிக்கலாம். உலகத்துல பொய் சத்தியங்கள், பொய் சாட்சிகள் இதெல்லாம் ஜோடிச்சு ஜெயிக்கலாம். ஆனா மறுமைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை பெருமானார் ஞாபகப்படுத்துவாங்க. கேஸ் உனக்கு சாதகமாயிடுச்சு என்பதற்காக எந்த இடமும் உனக்கு ஹலால் இல்லை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நினைவூட்டி கொண்டிருப்பாங்க. அருமையானவர்களே, மார்க்கம் சொல்லக்கூடிய இந்த அடிப்படைகள் கொடுக்கல் வாங்கல்ல பேணப்பட்டதுன்னு சொன்னா நாம இன்றைக்கு சந்திக்கிற அவலங்களை சந்திக்க மாட்டோம், ஏமாற மாட்டோம். எத்தனை முறை ஏமாந்தாலும் சரி, எவனாவது ஒரு புதுசாக ஒரு கம்பெனிக்காரன் ஏதாவது ஒரு ஸ்கீம் அறிவிச்சா போதும், போய் நம்ம ஆளுங்க நம்ம பெண்கள் வரிசையில் போய் நின்ற வேண்டியது இல்லையா. மார்க்கம் வியாபாரத்தை தடுக்கல. ஹலாலான வியாபாரம் எவ்வளவு வேண்டுமானாலும் செய்யுங்க. சஹாபாக்கல்ல ஹதரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு செய்யாத வியாபாரமா, அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் செய்யாத வியாபாரமா? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் எவ்வளோ பெரிய பணக்காரர்னா இன்னைக்கு இருந்தால் இந்தியாவே வாங்கிடுவார். இன்னைக்கு ஹயாத்தா இருந்தார்னு வைங்க, அவர்கிட்ட இருந்த காசுக்கு நாட்டை வாங்கிடுவார் அவர். இதா சொல்லலை, மிகைப்படுத்தி சொல்லலை, அவ்வளவு பெரிய பணக்காரர். இன்றைக்கு இருந்தா நாம பெரிய தொழிலதிபர்களாக நம்ம நாட்டில் சில பேரை சொல்றோம் இல்லையா, இந்த தொழிலதிபர்களுக்கெல்லாம் மேல பெரிய தொழிலதிபர், அவ்வளோ பெரிய சஹாபி. அவங்க எதனால அவ்வளோ பெரிய இலக்கு அடைஞ்சா சொல்ல வந்தது, எவ்வளோ நாளும் சம்பாதிக்கலாம், ஒரே கண்டிஷன், ஹலாலா சம்பாதிக்கணும், ஏமாத்தாம பொய் சொல்லாம சம்பாதித்தா நீ எவ்வளவு வேண்டுமானாலும் சம்பாதிக்கலாம். அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் எவ்வளோ பெரிய என்னங்க வியாபாரியா மாறுறார். இத்தனைக்கு அவர் மக்காலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு வந்தவர், தன்னந்தனியா, எதுவுமே இல்லை, உடன் யாருமே இல்லை. வந்த உடனே நபி